ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு 7 நாட்களுக்கான வார பலன். டிசம்பர் 16 முதல் டிசம்பர் 22 வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நட்சத்திர சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர நகர்வுகளை மையமாக வைத்து சொல்லுகிறோம். இப்போ இந்த துலாம் லக்னத்திற்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் தனுசு ராசியில் இருக்கார். அதாவது நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். புதனும் அங்கே 3ஆம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காங்க. குரு 7ஆம் இடத்துல இருக்காங்க. ராகு கேது, ராகு 6ஆம் இடத்துலையும், கேது 12ஆம் இடத்துலையும், சனி 5ஆம் இடத்துலையும் இருக்காங்க. இப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது துலாத்துக்கு லக்னாதிபதி தனாதிபதி இந்த 2 பேர் அப்படின்றது 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அடிப்படையில் நட்சத்திரங்கள் தான் நமக்கு வேலை செய்யுதுங்கிற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். நமது ஜனன ஜாதகத்தில் எந்த நட்சத்திரங்கள் நமக்கு வேலைக்கு சாதகம், பணவரவுக்கு சாதகம், உறவுக்கு சாதகம்ங்கிறத பகுத்து பார்த்து பண்ணக்கூடிய முறை தான் இந்த முறை. இப்போ முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் காலையில் 6:24 ஆரம்பிக்குது. 4ஆம் இடத்துல சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில் துறை, விவசாயம், நீர்நிலை, பண்ணை, காய்கறிகள், மளிகை, உணவு, உடை இது சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இதை எடுத்துக்கலாம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நமது ஜனன ஜாதகத்தில் நாம் பிறந்த நேரத்துக்கு அவர் 8ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ வந்திருந்தால் இந்த அன்னைக்கு புது காரியங்களை தவிர்க்கணும். அடுத்த நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 3:44 வரை மகர ராசியிலேயும் அதற்கப்புறம் கும்பராசியிலேயும் சந்திரன் மாறி பயணிப்பார். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் நமக்கு கேட்டை அப்படின்ற புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, இந்த புதன் நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பேச்சு, பொருள் வரவு, வேலை சார்ந்த அனைத்து விதமான ஒரு முன்னேற்றத்துக்கும் ஒரு வளர்ச்சிக்கும் ஒரு ஆதாரமாக இருக்கும். செவ்வாய் புதன் காம்பினேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில பேர் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறது, அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸில் சர்வீஸ் ஓரியன்டாக வேலை செய்கிறவங்க, இப்போ வந்து புதன் அப்படின்னா கம்ப்யூட்டர் சாதனங்கள் சார்ந்த விற்பனைகளை செய்கிறவங்க. இது எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, சில சில இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு அவர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அதனால் ஒரு ஃபண்ட் அலாட் பண்ணி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதுக்குண்டான வேலையை செய்வோம் அப்படின்ட்டு அதன் மூலம் உங்களுக்கு தனலாபங்கள் ஏற்படும். அதனால் இந்த நாளும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் 18 திங்கட்கிழமை சதயம் நட்சத்திரம். 4ஆம் இடத்துல இருந்த சந்திரன் 5ஆம் இடத்துக்கு மாறுகிறார். ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது சனி கிரகமும் அதே சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 5ஆம் வீட்டில் சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ இது வந்து 5ஆம் இடம் என்பது நமக்கு குழந்தைகள், கலைகள், மீடியா, கமிஷன், பொழுதுபோக்கு இதையெல்லாம் குறிக்கிற இடம். இந்த இடத்துல சனி சந்திரன் அப்படிங்கிறது சேர்க்கை பெறுவதுங்கிறது சின்ன சின்ன மனசஞ்சலங்களை கொடுக்கும். அதாவது சனின்னு எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து ஒரு துக்ககாரகன் அப்படின்ற கான்செப்டில் எடுப்போம். அதே நேரத்தில் சந்திரனுக்கும் சனிக்கும் சேரும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த மன ரீதியான தாக்கங்களை வந்து அந்த டவுட் மைண்டு, ஒரு பயப்படுறது, இந்த விஷயத்தை பண்ணிடுவாங்க சனியும் சந்திரனும். அல்லது குழந்தைகள் சார்ந்த உறவுகளில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியப்பட்டவங்க கிட்ட ஏற்படக்கூடிய ஒரு மனஸ்தாபங்கள். இந்த திங்கக்கிழமைக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமையில் பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். இவர் வந்து கேது நட்சத்திரத்தில் இருக்கார், அஸ்வினி நட்சத்திரத்தில். அப்போ கேது நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இந்த 7ஆம் இடம் 12ஆம் இடம் என்பது வெளிநாடு தொடர்புடைய ஒரு வேலை, கான்ட்ராக்டு, மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸு, ஆராய்ச்சி கல்வி, இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். இந்த 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும் வந்து இதே இன்னொரு கேது நட்சத்திரத்தில் அவங்களும் ஒரு சப்போர்ட்டு கொடுக்குறாங்க. சூரியன், புதன், குரு இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுக்குது. அப்போ இது வந்து ஓரளவுக்கு கம்யூனிகேஷன் லைனுக்கும் வெளிநாடு தொடர்புக்கும் ஆராய்ச்சி கல்விக்கும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் 12ல் இருக்கிற கேது அப்படின்றதுனால கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்களை காட்டுதுங்கிறதையும் மறந்துட வேண்டாம். 22/12/2023 புதன்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ சனி வந்து நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த சனி நின்ற நட்சத்திரம் ராகுங்கிறதுனால, அதாவது மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், கலைகள், மீடியா போன்ற வகையில் கமிஷன் வகை இதெல்லாமே சிறப்பாக இருக்கும், நன்றாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு வளர்ச்சிகளுக்கு சேல்ஸ் ஆகிறதுல கொஞ்சம் மந்தமாக இருக்கும். சனி வந்து நமக்கு கெட்ட ஆற்றலில் போய்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான கான்செப்டுக்கு 12ஆம் இடத்துல தான் சனி இருக்கார். அப்போ என்ன அப்படின்னா அந்த சர்வீஸ் ஓரியன்டாக உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு அவர் நெகட்டிவாக வேலை செஞ்சிட்ருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது வியாழக்கிழமை டிசம்பர் 21ஆம் தேதி ரேவதி நட்சத்திரம், சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ புதன் நமக்கு மூலம் நட்சத்திரம், அதாவது கேது நட்சத்திரத்தில் உட்காந்து 3ஆம் இடத்துல, இந்த கேது வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் புதன் கேது நட்சத்திரத்தில், 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு கேது நட்சத்திரத்தில். இப்போ இந்த 3க்கும் 7க்கும் ஏற்படுற கனெக்ஷன் அப்படிங்கிறது புதிய செயல் திட்டங்கள், புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள், ஒரு இடம் மாறுறது, ஃபீல்டு மாறுறது, இதுக்கான சாத்தியக்கூறுகளையெல்லாம் டெவலப் பண்ணும். அந்த வகையில் 12ஆம் இடம்ங்கிறது இன்னொரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், இன்னொரு ஃபீல்டுக்கு என்ட்ரு ஆகிறதா இருக்கட்டும், நமக்கு வெளிநாடு சார்ந்த வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் சாதகமாக இருக்கும். கடைசி நாள் 22/12/2023 வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், அதாவது சந்திரன் வந்து மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்துடுறாரு. அதுவும் கேது நட்சத்திரத்தில் சேரும்போது ஏற்கனவே குரு அங்கே கேது நட்சத்திரத்தில் அஸ்வினியில் இருக்கிறார் இல்லையா, இப்போ குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. அதனால் வந்து 7ஆம் இடம் என்பது ஒரு திருமண வரன் பார்க்கறது, சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறப்பு, கல்வி எல்லாத்துக்கும் வளர்ச்சியாக இருக்கும். இந்த கேது எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது வந்து செவ்வாய் மாதிரி செயல்படுறதுனால நமக்கு எதிர்பார்த்த பண வரவுகளுக்கும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸும் நல்லாயிருக்கும். இந்த வகையில் இந்த 7 நாட்கள் நமக்கு பயன்படுகின்றன. நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை கணித்து வைத்துக்கொண்டு 12 பாவ அதிகாரிகளை வைத்து இன்னும் துல்லிதமாக நமது கேள்விகளுக்கு விடை காணக்கூடிய இந்த நட்சத்திர சூத்திர முறையை கையாளுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.